நடிகர், இயக்குனர், பாடகர், கதையாசிரியர் என பல பன்முகங்களை கொண்டவர்தான் உலகநாயகன் கமலஹாசன். இவரின் மகள் ஸ்ருதிஹாசனும் பல முன்னணி ஹீரோக்கள் படத்தில் நடித்து வருகிறார். தற்பொழுது shruti haasan Shantanu என்பவரை காதலித்து வருகிறார். இவர்கள் நெருக்கமாக இருக்கும் புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றார். இந்த நிலையில் பேட்டி ஒன்றில் பங்கேற்ற ஸ்ருதிஹாசனுடன் தொகுப்பாளர், உங்கள் தந்தை கமலஹாசன் பேச்சை கேட்காமல் இருந்திருக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு பதிலளித்த shruti haasan, சிறு வயதில் நானும் மற்ற குழந்தைகள் போலதான் இருந்தேன். என்னை என் அப்பா மழையில் நனையாதே, சுவிட்ச் பாக்ஸில் கை வைக்காதே என்றெல்லாம் கூறுவார். நான் அவரிடம் ஏன் அப்படி செய்யக்கூடாது என்று திரும்பி திரும்பி கேள்வி கேட்பேன். என்னுடைய அப்பா சொல்லி நான் எதையும் கேட்பதில்லை என்று கூறியுள்ளார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம பக்கா டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.